அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 20/3/2017 திங்கட்கிழமை, மூல நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. புதுசாக video நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த video ஒரு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இன்றைய நாள் பலன் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் 14, அதாவது தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் வரும்போது ஒரு 10,000 சப்ஸ்கிரைபராக இருந்தால் தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி பலன்களை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு 10,000 பேர் பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள், ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏப்ரல் புத்தாண்டு பலன் வர்றதுக்குள்ளே ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி கடன் பிரச்சனைகளால் ரொம்ப சமாளிக்க முடியாத தொந்தரவுகள், கடன் பிரச்சனை இருக்கவங்க ஒவ்வொரு ராசிக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற இதுக்கு முன்னாடி போட்டிருக்க video யாரும் பார்க்கலனாலும் புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ ராசி பலன். மேஷம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற பயம், அதாவது மனசில் வந்து தேவையற்ற பயம் உண்டாகும். சிலருக்கு வந்து தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக அமையும். பொதுவாகவே இன்றைய நாள் வந்து எதற்கெடுத்தாலும் தடை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். அதனால் வேலை மற்றும் தொழில் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. தேவையற்ற டென்ஷன் உங்களை வந்து இன்றைக்கி உண்டு பண்ணும். அதனால் எதையுமே யோசித்து முடிவு பண்ணுங்கள், அவசரம் இல்லை. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. ரிஷபம். இன்றைக்கி வரக்கூடிய தகவல்கள் மூலம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படக்கூடிய நாள். அதனால் நீங்கள் ஃபோனில் வந்து டென்ஷன் ஆகக்கூடிய இதை வந்து குறைச்சிக்கங்க. உறவினர்கள் யாராவது மருத்துவமனையில் போய் அவங்கள போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். வேலை பார்க்குற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஓவர் டைம் இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தால் மன உளைச்சல் ஏற்படலாம். தொழிலில் வந்து பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தடை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். ஏன்னா தொழில் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. விநாயகர் கோயில் வழிபாடு இன்றைக்கி வந்து உங்களுக்கு மன அமைதியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை மதியம். நிறம் கருப்பு. மிதுனம். இன்றைக்கி வந்து யாராவது ஒரு முக்கியமான ஆளை சந்திக்க போகிறீங்க, சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய நண்பர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா எதிர்பார்த்த உதவிகள் அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடியதும், அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதும் நடக்கும். உயர் அதிகாரிகளிடம் உங்களுடைய மதிப்பு கூடும். உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தொழில் சம்பந்தமான முக்கிய ஆலோசனைகளை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு வந்து மருத்துவ செலவு ஏற்படலாம். மற்றபடி இன்றைய வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கடகம். இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா மனசே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதாவது ஏதோ ஒன்றுமே நடக்காமல் அப்படியே ஆர்டினரியாக இருக்கும். ஏதாவது மறந்து வச்சுட்டு தேடக்கூடிய சூழ்நிலை வரலாம். இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக சமையல் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு காரணத்தினால மன உளைச்சல் ஏற்படலாம். அல்லது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தாயார் அல்லது பாட்டி அவங்களோட உடல்நிலை கவனம் தேவைப்படும் நாள். மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதாவது இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. நிறம் பச்சை நிறம். சிம்மம், எதிர்பார்த்த அளவு வியாபாரம், அதாவது இன்றைக்கி கொஞ்சம் பணவரவு இருக்கும். வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இன்றைக்கி வந்து ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு அதை முடிக்கக்கூடிய நாளாக அமையும். வாடிக்கையாளர்களை கவர விதத்தில் வந்து அவங்களுக்கு புதுசாக ஏதாவது சலுகைகள் கொடுக்கக்கூடியது, இல்லை அவங்க புது வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் சேரக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு. இன்றைக்கி வந்து கூடுதல் டைம் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கலாம். சிவன் கோயில் வழிபாடு இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் 10 மணி முதல் 11 மணி வரை. நிறம் சிவப்பு. கன்னி, தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய நாள். இன்றைக்கி உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். தெய்வ பக்தி கூடக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமே வராதுன்ற இந்த பணம் வரக்கூடியது, இல்லைன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி அதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுக்கு வழிமுறை செய்யுங்க. நிச்சயமாக அதுக்கான பலன் உண்டு. வியாபாரத்தில் வந்து இதுவரைக்கும் தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நல்ல சிறப்பாக வியாபாரம் நல்லபடியாக முன்னேறதுக்கான காலமாக அமையும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பெண் மூலமாக இன்றைக்கி உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நல்ல பயனுள்ளதாக இன்றைய நாள் அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம், ஃபோன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல தகவல் இன்றைக்கி கிடைக்க போகுதுங்க. அதாவது வேலை விஷயமாக எதிர்பார்த்துக்கணும், வேலை விஷயமாகவும் சிலருக்கு பணம் வரக்கூடியது அந்த மூலமாக ஃபோன் மூலமாக வர்ற தகவல் இன்றைக்கி நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த பண வரவு இன்று வரும். அதாவது ஈவினிங் டைமில் உங்களுக்கு மாலை பணம் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு முக்கியமான வேலையில் முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஈவினிங் வரக்கூடிய தகவல் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய நாள். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட அருகில் உள்ளவங்களோட கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம். இல்லைன்னா சிலருக்கு வீட்டில் அருகில் உள்ளவங்க கூட சில பிரச்சனைகள் இருக்கலாம். தொழிலில் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி தள்ளி போடுவது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். விருச்சிகம், தேவையில்லாத குழப்பம் ஏற்படக்கூடிய நாள். கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை தரும். இன்றைக்கி ஆன்மீக வழிபாடு, முருகன் கோயில் வழிபாடு சென்று வருவது ரொம்ப நல்லது. வாகனத்தில் கவனமுடன் செல்வது சிறப்பு. உங்களுடைய பேச்சில் வந்து எதை யார் கேட்டாலும் ஏதாவது வெறுப்பை காட்டுவீங்க. அதாவது என்னத்தாக போகிறது, என்ன செய்கிறது, இந்த மாதிரி ஒரு மன வருத்தம் இந்த பேச்சில் இன்றைக்கி காணப்படும். குடும்பத்தில் உள்ளவர்கிட்டையும் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி விட்டு கொடுத்து போகிறது வந்து இன்றைக்கி நன்மையை தரும். ஏதாவது ஒரு சுப செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை.
தனுசு, குழந்தைகளுக்கு உணவு செரிக்காமல் இருப்பது, காது வலி, இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக இரத்த பரிசோதனை செய்யக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்ப்பவர்களுக்கு வீண் குழப்பம் வரும். அதாவது தேவையற்ற மனக்குழப்பம் ஏற்படும். அவசரம் தேவையில்லை. ஒரு நாள் எந்த முக்கிய முடிவுகளையும் தள்ளி போடுவது சிறப்பு. வேலைக்காரர்கள் கவனக்குறைவுடன் இருப்பார்கள். பணவரவு தடை ஏற்படும் நாள். உடற்பயிற்சி அல்லது உடல் நலத்திற்கான ஆலோசனைகளை செய்யக்கூடிய நாளாக அமையும். உங்களது கண்ணாடி மறந்து போவதல், இல்லை கண்ணாடி உடைதல், இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். இன்று மருத்துவ செலவும் உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்த தாமதமாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், வேலைக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். மனசு வந்து மனசார இன்றைக்கி வேலை பார்க்க முடிய சூழ்நிலை இருக்காது. சிலருக்கு வேலை போக முடியாத சூழ்நிலை, சிலருக்கு வேலைக்கு லேட்டாக போகக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை அமையலாம். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்பு இல்லையேன்னு வேதனைப்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நீங்கள் செஞ்ச வேலைக்கு மற்றவங்க நல்ல பேர் வாங்குவாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத டென்ஷன்கள், குழப்பம் ஏற்படுவதுன்னு இருக்கும். இன்றைக்கி வீணான குழப்பம், அதனால் குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், பணவரவு இருந்தும் விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். தொழிலில் இல்லைன்னா வேலையில் இன்றைக்கி வந்து ஏதாவது பத்திரங்கள் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி குழப்பமான மனநிலையில் உள்ள நாள். முக்கிய முடிவுகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. எதை செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன ஆரம்பித்தாலும் அந்த தொழில் விருத்தியாகிறதுக்கு தடை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு நிறம். மீனம், ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மறுபக்கத்தில் வந்து வேலையில் டென்ஷன், தொழில் பண்ணுற இடத்துல பண வரவு இல்லாமல் இருக்கிறது, நெருக்கடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நபர் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த பணம், எதிர்பார்த்த தகவல் வர்றதுக்கு தாமதமாகும். சிலர் வாகன மாற்றம் செய்வது இல்லைன்னா புதிய வாகனத்துக்கு லோன் ஏற்பாடு பண்ணக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியாக நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். சிறப்பான பலன்கள் நடக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பெருமாள் கோயில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.